வணக்கம் நண்பர்களே, welcome to the show.
வணக்கம். ஓ என்னய்யா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு? ஓ ஆஃப் ஆயிட்டு ஆன் ஆகுதியா? ஓ யோ ஃபியூஸ் கீஸ் போயிச்சா பாரியா? ஓ கரண்ட் ஆஃப் ஆயிட்டு போயிட்டு போயிட்டு வந்து நிக்குதுன்ற
டேய் நான் தான்டா செட்டிங் பண்ண இது பூரா.
சிட்டிங்க.
ஏண்டா vijay வந்து அங்க உட்காந்துக்கின்னு ஸ்டைலா போஸ்ட் கொடுக்கும் போது லைட் ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணா வண்டி கோச்சிக்க மாட்டீங்க.
யோ அவர் கையில சுவிட்ச் வச்சிருக்கிறாருயா.
அது ஸ்டைலும் போது எங்களுக்கு ஸ்டைல் பண்ண தெரியாதா? என்னங்க நீங்க நம்ம ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டு விளையாடக்கூடாதா?
ஓ அப்போ அது ஸ்டைலா
என்ன மாதிரி ஒரு கிரியேட்டிவிட்டியா யோசிச்சிருக்காங்க பாருங்க. நம்ம இந்த நிகழ்ச்சியில என்ன பார்க்க போறோம்னா ஆக்சுவலா எப்படி இதெல்லாம் இவங்களுக்கு தோணுது?
தோணுங்க.
இது வந்து அங்க போய் உக்காந்த உடனே இம்மிடியட்டா இந்த ஐடியாஸ் எல்லாம் தோணி இருக்குமா?
ம்
இல்லைன்னா வந்து நைட்டு கீட்டு ரூம்ல இங்கே உட்காந்து சரக்கு கிரக்கு அடிக்கும் போது எப்பா இப்படி பண்ணா நல்லா இருக்கும், நாளைக்கு நாளைக்கு நான் உக்காடுறேன் பஸ்ல உக்காடுறேன், அப்ப இப்படி ஸ்டைலா உட்காந்து இருப்பேன், அப்ப நீங்க என்ன பண்றீங்க, லைட் ஆஃப் பண்ணுங்க ஆன் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க ஆன் பண்ணுங்க.
ஆமா ஹீரோங்க, ஹீரோ ஹீரோனா அப்படித்தானே.
சோ இந்த மாதிரி கிரியேட்டிவிட்டியான ஐடியாஸ் எப்படி தவெக கட்சியினருக்கு வருது?
திங்கிங்.
அதுவும் குறிப்பா vijay சாரு எப்படி இதெல்லாம் வந்து ஓகே இதெல்லாம் நல்லா இருக்கும், மக்கள் லைக் பண்ணுவாங்க, நம்ம வருங்காலத்து சிஎம், சோ இது மாதிரிலாம் பண்ணலன்னா இது மாதிரி பண்ணலன்னா எப்படிங்க சிஎம் ஆக முடியும்?
ம் லைக் பண்ணுவாங்க ரசிகர்கள் இருக்காங்க. ஆமா, ஓ இப்படிலாம் பண்ணா சிஎம் ஆகணுமா?
ஏங்க எம்ஜிஆர் அப்படிதானே சிஎம் ஆனாரு, அறிஞர் அண்ணா அப்படிதானே சிஎம் ஆனாரு, ஏங்க ஜெயலலிதா அப்படிதானே சிஎம் ஆனாங்க?
இப்படி நான் போட்டு லைட்டை போட்டு லைட் போட்டு ஆஃப் பண்ணிட்டாரு.
ஏங்க என்னங்க நீங்க அவங்க வழியில இவர் போறாருன்றாரு, அவங்களாம் இப்படிதான் சிஎம் ஆனாங்களா?
ஓ லைட் off.
Light off பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டு அங்க பம்பல டான்ஸ் ஆடிக்கிட்டு. சோ இன்னைக்கு இந்த கிரியேட்டிவிட்டி ஐடியாஸ பத்தி ஃபுல்லா டீடைல்டா பார்க்க போறோம். வாங்க, இது என்ன எபிசோடுப்பா? Episode four.
Four fourth episode.
Vijay சுற்றுப்பயணம் வந்து பாத்தீங்கன்னா மூணு ஸ்பாட்டுக்கு தான் பிளான் போட்டாரு, அதுல ரெண்டு ஸ்பாட்டு தான் முடிச்சாரு.
ம் ம்
ஆனா இங்க நாங்க ஃபோர்த் எபிசோட் போட போறோம்.
பாத்தியா?
சோ என்னென்ன விஷயங்கள் மிஸ் ஆச்சு எல்லாத்தையும் டீடைல்டா இன்னைக்கு வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
ம்
முதல்ல இந்த சுற்றுப்பயணத்தை பத்தி எல்லாருமே பேசுற ஒரு விஷயம் என்னன்னா கூட்டம்.
ம்
கூட்டம் வந்துச்சு வந்துச்சு அள்ளுச்சு, கூட்டம் பொங்கிச்சு.
அல்லு அல்லு அல்லு.
அவரால வந்து பாத்தீங்கன்னா எத்தனை மணிக்கு போக வேண்டியவர் எத்தனை மணிக்கு போனாரு, அவ்வளவு லேட் ஆனதுக்கு காரணம் என்ன?
ம் கூட்டங்க மறைச்சிட்டாங்க, போக விடல.
கூட்டம். வழி எங்கும் பாத்தீங்கன்னா மறைச்சிட்டாங்க, போக முடியல. இந்த கூட்டத்துக்கு எப்பவுமே ஒரு இது இருக்குங்க. எங்க செலிபிரிட்டின்னும் போது ஆட்டோமேட்டிக்கா கூட்டம் வரும்.
கூட்டம் வரும்.
நீங்க இதை நம்ம நிறைய வாட்டி சொல்லிட்டோம். அங்க இருந்த எல்லாரையும் என்னப்பா vijay பேச்ச கேட்க வந்தீங்களா, vijay பார்க்க தானே வந்தீங்க?
ஆமா.
சோ பார்க்க கூட்டம் அது கம்மின்ற நான்.
ம் vijay உச்ச நடிகர்.
ஏன்னா ஒரு vijay ஒரு உச்ச நடிகர், ஒரு உச்ச நடிகர், அதுவும் மார்க்கெட்ல உச்சத்துல இருக்கும் போது ஒரு நடிகர் வராரு, அதுவும் திருச்சிக்கு வராருன்னு தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும்.
ம் ஆமா.
அதுவும் கிட்டக்கா பார்க்க போறோம், ரோட்ல பார்க்க போறோம்.
ம்
இது வரைக்கும் இவர் எங்க பார்த்துட்டு இருந்தோம்?
டிவில சினிமால
டிவியில சினிமால மட்டும் பார்த்துட்டு இருந்தோம். இப்ப எங்க இந்த கூட்டம் நான் உண்மையிலே கம்மின்னு சொல்றேன், கம்மி.
கம்மி.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், சின்ன கால்குலேஷன் போடுங்க. அவர் சினிமா ஸ்டார்ன்றனால அவரு பாக்ஸ் ஆபீஸ் பாக்ஸ் ஆபீஸ்லாம் கால்குலேஷன் போட்டிருப்பார்ல, லியோ எப்படி அறுநூறு எழுநூறு கோடி ஆச்சுச்சு, அது ஃபேக் தான்.
சினிமா ஸ்டார் வச்சு. ஆமா, அது ஃபேக்குங்க அது.
அந்த ஃபேக் கால்குலேஷன் மாதிரி எங்க சின்னதா போடுங்களேன், ஒரு கணக்கு எடுத்துக்கோங்க. இப்ப உதாரணத்துக்கு ஒரு தியேட்டர்ல எத்தனை பேர் உட்கார முடியும்?
மினிமம் மேக்ஸிமம் ஆயிரம் பேர், அவ்வளவுதான்.
மேக்சிமம் ஆயிரம் பேர். அதுவும் ஒரு காம்ப்ளெக்ஸ் தியேட்டர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அங்க வந்து ஏழு எட்டு ஸ்கிரீன் ஆச்சு இருக்கும். இருக்குமா இருக்காதா?
ம் இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம பக்கத்துல, நாங்க சென்னையில இருக்கிறனால பக்கத்துல இருக்கிற ஒரு கொஞ்சம் ரோகிணி தியேட்டர் எடுத்துக்கோங்களேன்.
ம்
எனக்கு தெரிஞ்சு நாலு அஞ்சு ஸ்கிரீன் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அஞ்சு ஸ்கிரீன்ல ஒரு ஸ்கிரீன்ல ஏழுநூறு பேர் உட்காரலாம்னு வச்சுக்கோ மினிமம்.
ம் மினிமம்.
ஸோ ஒரு ஆவரேஜா அறுநூறு பேருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு தேட்டர் பெருசா இருக்கும், ஒரு தேட்டர் கொஞ்சம் சிறுசா இருக்கும்.
ஆமா, சின்னதா இருக்கும்.
ஸோ ஒரு ஆவரேஜா அறுநூறு பேருன்னே வச்சுக்கோங்க. அறுநூறு டு அஞ்சு ஸ்கிரீன் மூவாயிரம் பேர்.
மூவாயிரம் பேர் ரோகிணி தேட்டர்.
எங்க? ரோகிணி தேட்டர் மட்டும். அப்படியே பக்கத்துக்கு வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வா.
ம்
இப்ப ரோகிணி தேட்டர்ல மூவாயிரம் பேருன்றது ஒரு ஷோக்கு.
ஒரு ஷோக்கு.
நீ அந்த ஒரு நாள் ஷோ ஃபுல் ஆயிடு. ஏன்னா அஞ்சு ஷோ ஃபர்ஸ்ட் டே, அஞ்சு ஷோ ஃபர்ஸ்ட் டேனா மூவாயிரம் இன்டூ அஞ்சு பதினஞ்சாயிரம் பேர் இருப்பான்.
ஆமா ஆமா பதினெட்டாயிரம். ஆமா.
அதுல பார்த்தவனே திருப்பி பாப்பான்னு கூட வச்சுக்கோ. சோ ஒரு ஆயிரம் பேரை மைனஸ் பண்ணு, பதினாலாயிரம் பேர்.
சரி, பதினாறாயிரம் பேர் மேக்ஸ்.
எவ்வளவு பேரு?
பதினாறாயிரம் ரோகிணி தேட்டர்ல.
எந்த தேட்டர்ல இருந்து? ரோகிணி தேட்டர். பக்கத்துல அப்படியே வா, கமலா தேட்டர் வா, காசி தேட்டர் வா, ஆஹ் இப்படிக்கா போய் குரோம்பேட்டு வெற்றி அப்படி இப்படின்னு இந்த சென்னையை ஒரு சுத்து சுத்த அப்படி சுத்த ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வருவாங்களா?
கமலா தேட்டர் வரும். ஆ அப்படி வரும். சரி, சுத்தியாச்சு. ஒன்றரை லட்சம் பேர் வந்துருவாங்க கன்ஃபார்ம் வருங்க. ஃபர்ஸ்ட் நாள் மட்டும்.
ஏங்க ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம்ன்றது நான் சொல்றது மேபி பத்து பர்சன்டா தான் இருக்கணும்.
ஆமா
சட்டப்படியே பாத்தீங்கன்னா நாலஞ்சு லட்சம் வந்துடும்.
கண்டிப்பா. ஏன்னா ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டர்ல ஏழு எட்டு ஷோ போடுறான் நைட்டுங்க.
போறோம் அஞ்சு ஷோ தான்.
நைட் ஃபர்ஸ்ட் நாள் மட்டும் அலவுடு.
இல்லைங்க அஞ்சு ஷோ தாங்க தமிழ்நாட்டுல, அஞ்சு ஷோ தாங்க. நீங்க சும்மா பொய்லாம் சொல்லக்கூடாதுங்க.
ஆ
எனக்கு டீசெண்டா நேர்மையா பேசுங்க.
சரி.
நம்ம virtual warriors. So first day first ஷோன்னு நீங்க தியேட்டருக்குள்ள கால்குலேஷன் போட்டாலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் பேர் மினிமம் பாத்துருவான்.
ஆ ஆ அஞ்சு லட்சம்.
மினிமம். இப்போ திருச்சி டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கோ, திருச்சிக்கு வராரு, அங்க இருக்கிற தியேட்டர்ஸ் எல்லா கவுண்டையும் வச்சுக்கோ.
சரி. ம் ம்
ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எவ்வளவு பேர் போய் பார்ப்பான், அவ்வளவு பேர் அன்னைக்கு அங்க வந்தாங்க.
ஆமா, அது லட்சக்கணக்கு லட்சக்கணக்கு தெரியலையே.
இங்க பாரு, ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கே அவ்வளவு பேர் வெயிட்டிங்ல இருக்கான்.
ஆமா, அப்ப நேர்ல
அப்போ நேர்ல போது இது டபுள் ஆகணுமா கம்மி ஆகணுமா?
டபுள் ட்ரிபிள் ஆகணுங்க.
டபுள் ட்ரிபிள் ஆகணும். ஆச்சா?
ஆவலியே
அந்த அளவுக்கு கூட்டம் வந்துச்சுன்னா சத்தியமா இவங்க என்ன சொல்லுவாங்க, கூட்டம் கூட்டம் கூட்டம்னு. ஏங்க ஒரு ரோட்ல நீங்க இந்த சைடு கிரௌடு, இந்த சைடு கிரௌடா, அந்த சைடு கிரௌடா, அதெல்லாம் நான் பெரிய ஓப்பன் நேரு ஸ்டேடியமா அது இல்ல மாநாடா?
ஏம்பா, அது ஃபர்ஸ்ட் சின்ன ரோடு.
இவங்களே வந்து அந்த மாதிரி இடத்த தான் சூஸ் பண்ணுவாங்க. வழி ஃபுல்லா ரோட்ல போறவன் நின்னு பாப்பாங்க.
ஆமா,
ஏன்னா ரோட்ல போறவன் நின்னு பாப்பான். கிரௌடுன்றது என்ன தெரியுமா? இவர் பேச்சுக்காக வந்த கிரௌடுன்னு சும்மா கூட நம்ம சொல்லலாம்னா,
அந்த தெருவுல இருக்கிறவங்க அங்க சுத்திக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க?
ஒரு பஸ் வருதுங்க, ஒரு ரத யாத்திரை மாதிரி ஒண்ணு வந்து நிக்குதுன்னு வச்சுக்கோ. ஒரு பஸ் வருது, அதுவும் கலர் கலரா பெயிண்ட் அடிச்சு வருது, அதுல vijay வராருன்னு வேற சொல்லிட்டாங்க.
ம் ஆமா, ஆரஞ்சு. ஆஹ்
அப்ப டேய் நீ வீட்டுல உட்கார்ந்து இருப்பியா?
வெளியே வந்து பாப்பேன், நானே பார்க்க மாட்டேன்.
கண்டிப்பா நானே என் குடும்பத்தோட ரோட்ல வந்து நிப்பேன். டேய் இதுதான் அந்த பஸ். ஏன்னா ஏய் சத்தியமா நானும் அந்த பஸ் ஒன்னும் நேர்ல பாருங்க.
ஏய் இல்ல, நான் இப்ப டக்குன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு வைப்பு வைப்பு.
அவ ஆகுதா?
ஆமா ஆமா ஆயிடுச்சு.
வைப் ஆகுது இல்ல? எது இவனுக்கே வைப் ஆகுது. பிளஸ் நான் இன்னும் அந்த பஸ்ஸையும் பார்த்தது இல்ல, நான் இன்னும் விஜயும் பார்த்தது இல்ல, ரெண்டுமே ஒரே டைம்ல வருதுன்னும் போது எங்க ரோட்ல கூட்டம் ஆட்டோமேட்டிக்கா வரும்.
ம்
அத வந்து உங்க கணக்குல சேர்க்கவே கூடாது.
வரதான் செய்யும் கூடாது.
அதுல திமுக காரனும் நின்னு பாப்பான், அதிமுக காரனும் நின்னு பாப்பான், எல்லாருமே நின்னு பாப்பா.
ஆமா, எல்லா கட்சிக்காரனும் இருப்பாங்க.
Roast brothers நாங்களும் நின்னு பார்ப்போம்.
ஆமா, because Vijay is artist, artist.
நானே அங்க பார்த்த உடனே vijay வந்துட்டாரா கத்துவேன்.
ஏ தளபதி அப்படி கத்துவேன்.
ஏன்னா அது வந்து ஒரு செலிபிரிட்டிக்கான கிரௌட்.
ம்
ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்லைங்க. சன்னி லியோன் வந்தாங்க, கொஞ்சம் அந்த கிளிப்பை போட்டிருப்பா.
ம்
அந்த கிரௌட பாத்தீங்களா?
பாத்தீங்களா?
யாரு?
சன்னி லியோனுக்கு.
சன்னி லியோனுக்கும் கேரளாக்கும் என்ன இருக்குது?
ம்
சன்னி லியோனுக்கும் தமிழ்நாடுக்கும் என்ன இருக்குது? சன்னி லியோன் இங்கன்னு இல்ல, எங்க போனாலும் இந்த கிரௌட் வரும், எங்க போனாலும் இந்த கூட்டம்.
இன்டர்நேஷனல். ஆமா,
அதுவே ஆக்சுவலா கம்மி கூட்டம் அவங்களுக்கு. அவங்கள அப்ப பிரைம் மினிஸ்டர் ஆக்கிடலாமா?
ஆக்கிடலாம்,
ஏ கூட்டம் அவங்களுக்கு ஜாஸ்தியா வருது, ஆக்கிடலாமா சொல்லுங்க?
ஆகிடணும்பா, வேற வழி இல்லை. ஆமா,
ஏங்க செலிபிரிட்டினா கிரௌடுன்றது ஆட்டோமேட்டிக்குங்க. அது vijay வந்தாருன்னு இல்ல. இன்னைக்கு நான் இப்ப சொல்றேன், vijayக்கு இந்த கிரௌட் வந்துச்சு, அஜித் சார் வராருன்னு ஒரு வார்த்தை நீ சொல்ல,
நீ வேற.
திருச்சி குழுங்கன்னா நாங்க பேரை மாத்திக்கிறோம், தமிழ்நாடே குழுவோம். ஏன்னா அஜித் சாருக்கு இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாம் இவங்கள மாதிரி அனில் குஞ்சுகள் கிடையாது.
ஆமா,
அவன் அவன் நடுத்தர, அந்த நடுத்தர உழைப்பாளி. ஏன் அஜித்துக்கு உழைப்பாளி ஃபேன்ஸ் அப்படியே இருக்கிறான், பேச்சு கட்டுப்படுறோம்.
பேச்சு கட்டுப்படுறவன், அது சொல்லு மெயினா.
அஜித் சார் வர்றாருன்னா குலுங்கிடும் அப்படி. சோ நம்மள ஒன்னா அஜித் சார் ஏன் செலிபிரிட்டி?
ம்
ஒரு செலிபிரிட்டினா ஒரு கிரௌடு வரதா செய்யும். அதை வச்சுக்கிட்டு இவர் ஆண்டுடுவாரு ஆட்டிடுவாருன்னா என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே. இல்ல சத்தியமா நீங்க சொல்ல, சரி வந்தீங்களே, ஏங்க நீங்க இப்போ பொலிட்டிஷியன் ஆயிட்டீங்க, சரி அஜித் சார் பொலிட்டிஷியன் ஆகல, சோ அஜித் சார் கிரௌடு நிறையவே வரும்னு வச்சுக்கோ, நீங்க பொலிட்டிஷியன் ஆயிட்டீங்களே, இப்போ அங்க இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாம் உங்களுக்கு எதுக்கு வரணும்?
ஆயிட்டு ஆவல. சரி. ம் ம் கேட்கறதுக்கு வரணும்.
எதுக்கு வரணும்? உன் பேச்சை கேட்க வரணும். டேய் vijay சார் இன்னைக்கு இதை பேசினாரா, எவ்வளவு சூப்பரா பேசினார் தெரியுமா
என் தலைவன் சொல்லிட்டான்டா, நான் ஒபீடியண்டா இருக்கணும்டா.
அப்படின்னு எவனா ஒருத்தன் ரீல்ஸ் போட்டு நீ பாத்தியா?
எப்படி போவான்?
எவனா எங்கன்னா ஒரு ரீல்ஸ் எவனுமே அப்படி ரீல்ஸ் போடல.
நோ
எல்லாருமே என்ன தெரியுமா, தகட தகடான்னு டான்ஸ் ஆடுது, அவர் ஆர்டின் ஊட்டுது, இதெல்லாம் எடுத்து போடுறானே தவிர்த்து அவர் பேச்சை எவனா எடுத்து போடுறானா பாரு, போட மாட்டான்.
டான்ஸ் போட மாட்டான்.
ஏன்னா அங்க ஒண்ணும் கிடையாது, அவனுக்கும் தெரியாது அவருக்கும் தெரியாது.
ஏன்னா அவனுக்கு தெரியாது. என்னையா பேசுற போயா.
சோ இதுதாங்க அங்க நடக்குது. சரி அவனை விடுங்க, தொண்டனை விடுங்க, தலைவர் நம்ம என்ன பண்றோம்? ஏங்க அங்க உட்காந்து என்னமோ ஆர்ட் விடுறது,
பாத்தியா இல்லையா? டான்ஸ் டான்ஸ்
ஜம்பலக்கா டான்ஸ் ஆடுறது, எது? இதுக்குதான் ரசிக குஞ்சுகள்னு இதுக்குதான் சொல்லுறது. ஒரு ஒரு தலைவர் என்ன எப்படி வழி நடத்தணும் அங்க தொண்டனை?
டான்ஸ் ஆடி காட்டுறாரு உங்களுக்கு
நான் கொஞ்சம் கோபமாவே பேசுறேன், எப்படி வழி நடத்தணும் தொண்டனை? அங்க ஸ்டேஜ் மேல நின்னு டான்ஸ் ஆடுறதா ஒரு தலைவன் தொண்டனை வழி நடத்துறது? அங்க ஸ்டேஜ் மேல நின்னு ஆர்டின் விட்டுக்கிறதா ஒரு தலைவன் தொண்டனை வழி நடத்துறது?
இல்லையே.
அங்கங்க பேசணும், கொள்கைகள்ல கவரணும், உன் கருத்துல அவன் ஈர்க்கப்படணும். அங்க உட்காந்துக்கிறவன் என்னதான் இருந்தாலும் உன் மூஞ்ச பார்க்க வரான், ஓகே, பட் அட்லீஸ்ட் ஒரு பர்சன்ட் உன் வேர்ட்ஸை கேட்கவும் வருவான்.
ம் ஆமா,
அவனுக்கு நம்ம அந்த வேர்ட்ஸை கொடுத்துமா டெலிவரி பண்ணுமானா மேல நின்னுங்கன்னு ஆட்டு விடுறது, மேல நின்னுங்கன்னு டான்ஸ் ஆடுறது, உக்காந்துக்கின்னு லைட் ஆஃப் பண்ணிக்கின்னு ஆன் பண்ணிக்கின்னு விளையாண்டு இருக்குது.
எவன் என்ன ஆனா எனக்கு என்ன,
ஏங்க இதெல்லாம் ஒரு சிஎம் நாங்களே பண்ண மாட்டோங்க இப்படி.
குழந்தைங்க மாதிரி இவர் பண்ணுவாரு. அதான் மாற்று அரசியல், மாற்று அரசியலுங்க.
ஒரு சிஎம் கேண்டிடேட் மாற்று அரசியல்.
அப்புறம் என்ன நீ
இவங்களுக்கெல்லாம் என்ன ரைட்ஸ் இருக்கு மத்த கட்சிகளை கேள்வி கேட்கன்னு நான் கேட்கிறேன்.
இவர் கேள்வி கேட்கிறாரு மைக்கு பிடிச்சிக்கின்னு.
ஏங்க ஒன்லி அந்த ஃபேம் செலிபிரிட்டி மூஞ்சி
அந்த கொள்கை கொள்கை கண்டுபிடிச்சாச்சு. விஜயோட மூஞ்சி தான் கொள்கை.
அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது.
ஆஹ்
ஆனா இவங்களை நோக்கி ஒரு மக்கள் கூட்டம் வருது பாரு, அவனை ஃபர்ஸ்ட் கேட்க.
அவனை தான் கேட்கணும். அவனை புடிச்சி உட்கார வச்சு கேட்கணும், லெசன் எடுக்கணும்.
ஆனா எப்பவுமே நாங்க ஒண்ணுத்துல தெளிவு. இதே திருச்சிக்கு இப்ப குலுங்கிச்சு ஆடிச்சு படுத்துச்சு பொங்குச்சுன்றீங்களா, இதே திருச்சிக்கு ஒரு பத்து வாட்டி இவரை வர சொல்லு.
ம் ஆமா, அவ்வளவுதான்.
இதே திருச்சிக்கு பத்து வாட்டி பத்து இடத்துல பொது கூட்டமோ இல்ல சின்ன கூட்டமோ போட்டு இவரை பேச சொல்லுங்களேன், பத்தாவது வாட்டி ஆளே இருக்க மாட்டான்.
ம்
சினிமா தான், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு ரசிகன் நிறைய இருப்பான். Second day, third day, fourth day, fifth day, sixth, ஒரு வாரத்துல ஓடிடில வந்துரும், எல்லாம் வீட்டுல உக்காந்து பாருங்க, அவ்வளவுதான்.
ஏ போர் அடிக்குதுப்பா. நான் வரல, நான் வரல, வரவே மாட்டான். ம் முடிஞ்சு போச்சு,
தன் கொள்கைகளால நம்மளால ஈர்க்க முடியலன்னா பத்து நாள்ல நம்ம கதை முடிஞ்சு போயிடும்.
முடிஞ்சு போச்சு, டம்.
அங்க ஆனா அந்த சில பேர் வந்தாங்க பாரு, குழந்தைங்களை கூட்டின்னு வராதான்ட்டு மூஞ்சில அடிச்சு சொன்னாலும் இவங்களுக்கு எல்லாம் அறிவுன்றது ஒண்ணு.
ம்
ஏன் நான் அசிங்கமாவே கேக்குறேன் இவனுங்களை. இந்த குழந்தைங்களை கூட்டின்னு வந்தானுங்க பாருங்க, அவனுங்களை என்ன கேக்குதுன்னு எனக்கு தெரியல.
பின்ன
உங்களுக்கு எல்லாம் அறிவுன்னு ஒண்ணு இருக்கா இல்லையாடா?
இந்த தொண்டர்களின் கூட்டம் என்பது இன்னும் அதிகரித்து வருகிறது. இது இந்த கூட்டம் என்பது அதிகரித்துள்ளதால் தொண்டர்கள் வந்து உற்சாகமாக.
குழந்தைங்கள ஆறு மாச குழந்தைப்பா, ஆறு மாச குழந்தைய இப்படி தூக்கி காட்டுறான், இப்படி ஆட்டுறான்,
குழந்தைங்களை எப்படா கூட்டின்னு வருவீங்க? வெயில்ல ஆறு மாசம் குழந்தை, எட்டு மாசம் குழந்தை, நீ வந்து சாவுடா, குழந்தையாண்டா கூட்டின்னு வரீங்க? அறிவு இல்லடா உங்களுக்கு.
அது கத்துது,
அவரு சரி ஒரு ஆக்டர், அவரை பார்க்க நீ வா, உன் குழந்தைய இப்ப பார்த்தோம்னா விஜய் சார் அது நீ செத்து போ.
நீ வந்து செத்து போ,
அங்க என்னன்னா குழந்தைய தூக்கிட்டு வந்து அந்த வெயில நிக்க விட்டு அப்படியே அந்த என்ன என்ன இப்ப
துண்ட துண்டை போட்டு காட்டுறான்ப்பா இப்படி இப்படி. அதெல்லாம் பார்க்கும் போது நம்மளுக்கு பக்கத்துல கேட்க மாட்டானுங்க.
டென்ஷன் ஆகுதுங்க. ஏங்க
ஏய் குழந்தைய குண்ணு அறிவில போயான்னு சொல்ல மாட்டான்.
ஒரு ஜெனரேஷன் எப்படி எதை நோக்கி போது கெடுக்கிறாங்க, கெட்டு போகுது சமுதாயம். ஒரு குழந்தைய தூக்கின்னு வந்து நீ நிக்க வச்சுனுக்கிற, நிக்க கூட முடியாத குழந்தைய தூக்க வச்சுன்னு இருக்க, அந்த குழந்தை மயக்கம் போட்டு வந்துச்சுன்னா விஜய் வந்து துட்டு தருவாரா?
ஆஹ் கீழ்த்து வர.
ஆல்ரெடி ஒஞ்சு போன காருக்கே ஒன்னும் தரலையா, அது மாத்தி மாத்தி நியூஸ் போட்டு, ஆனா ஒரு ரூபாய் தரல, அது வரைக்கும் கன்ஃபார்ம்.
ஆமா
அந்த குழந்தைய தூக்கி வந்து காட்டுறானுங்க, அவன் அவன் குழந்தையோட குழந்தை தொலைஞ்சு போறத கூட தெரியாம சுத்தினுங்கிறாங்க.
அதுதான் பாத்துக்கோ.
ஒரு குழந்தை காணோம்னு காவல்துறையில எடுத்துன்னு போய் காவல்துறை வச்சுட்டு இருக்கு. இவனுங்கெல்லாம் வந்து குடும்பத்தை எப்படி வழி நடத்துவானுங்க? இதுதான் விஜயோட ரசிகர்கள்.
உம்
நீ வா, நீ பாரு, நீ கொண்டாடு, என்ஜாய் பண்ணு, ஒரு தலைவனை பாரு, பார்த்துட்டு போ.
கேட்டா குடும்பம் குடும்பமா விஜய் ரசிக்கிறாங்களாம்.
குடும்பம் குடும்பம் விஜய் ரசிக்கிறாங்க.
நம்ம அந்த குழந்தை கூட என்னது என்னது
அங்க ஒரு பொம்பளை எனக்கு நான் விஜய பார்த்துட்டேன், எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும்.
ஏம்பா எனக்கு எப்ப இருக்குமா எனக்கு?
பாத்துட்டேன். இதே மாதிரி உன் புருஷன் நின்னுங்கன்னு, ஐயோ நான் த்ரிஷாவை பார்த்துட்டேன், ஐயோ எனக்கு நயன்தாரா வேணும், ஐயோ எனக்கு சன்னி லியோன் வேணும், நான் பார்த்துட்டேன் த்ரிஷாவை பார்த்துட்டேன் நயன்தாராவை பார்த்துட்டேன்னு உன் புருஷன் அப்படி பண்ணானா நீ சும்மா இருப்பியாமா?
உடனே நீ கேட்டு வச்சுக்க, எங்க அண்ணன் வானுங்க.
அண்ணா நொன்ன அண்ணன் உன் புருஷன் சரி என் தங்கச்சி த்ரிஷான்ட்டு அவங்க கொஞ்சம் வழிஞ்சா சும்மா இருப்பீங்களா? லேடிஸே கேக்குறேன் நானு.
ம்
இந்த லேடிஸ் இந்த மாதிரி போய் நின்னுகிட்டு vijay நான் நீங்க தப்பா கூட நினைச்சுக்கோங்க, நீங்க தப்பா கூட எதுனா பேசுங்க, அண்ணன் தான், அண்ணாவா இருக்கட்டும் தம்பியா இருக்கட்டும் மாமாவா இருக்கட்டும் தாய் மாமாவா இருக்கட்டும், புருஷன்கார முன்னாடி அப்படி பண்ணக்கூடாது.
இல்ல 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 கரெக்டான கேள்வி, கரெக்டான கேள்வி. இல்ல இல்ல இன்னும் ஸ்ட்ராங்கா கூட பேசலாம். ம்
நாளைக்கு உன் புருஷன் யாருன்னா பார்த்தா அப்படி பேசினா நீங்க சும்மா இருப்பீங்களா லேடிஸ்? உன் புருஷன் த்ரிஷாவை பார்த்து வழிஞ்சா சும்மா இருப்பியா?
வந்துட்டே என் அக்கா மாதிரி, என் அக்கா மாதிரி.
உன் புருஷன் ஆஹ் என் அக்காங்க நல்லா நினைப்பீங்களா?
ஏ நீ என்ன தப்பா நினைச்சுக்கிற? ஆ
நினைக்க மாட்டீங்களா? குடும்பத்துக்குள்ள சண்டை தான் வரும். அதே மாதிரிதான் பொண்டாட்டி யாருன்னா பார்த்து, ஆனா அவங்க புருஷன் பக்கத்துல நின்று ஜாலியா இருந்து பார்த்து.
அழுவுறத பாக்குறான் அவங்க அண்ணன் vijay. vijay என்ன பண்ணிட்டாரு உனக்கு? இல்ல சரிப்பா நீ அழுவுற, உனக்கு என்ன பண்ணாரு?
ஏங்க அண்ணனா கூட இருக்கட்டும்ங்க, this too much of இந்தியாங்க. இது தப்பு. இதெல்லாம் கலாச்சாரம் கெட்டு போகுதுன்றதுக்கு அர்த்தம்.
ஏம்பா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம்.
கெட்டு போகுது மொத்தமா.
இல்ல தமிழ்நாட்டுல தெரியலையப்பா இந்த மாதிரி இருக்குது.
தெரியலையே தெரியல எங்க இருக்கிறோன்னு எனக்கே தெரியல. அப்படி ஆக்கின்னு இருக்காங்க இவங்க. யாரு ஒரு நடிகனுக்கு என்னத்த சொல்லுறதுன்னு நம்மளுக்கு தெரியல. நம்மளுக்கு டென்ஷனை ரொம்ப ஏத்தி விட்டாங்க பிபிய. சரி வந்தாச்சு, திருச்சியில ஒழுங்கா மீட்டிங்கா ஆர்கனைஸ் பண்ணல, மைக்கு ஸ்டார்டிங்கா புட்டுக்குச்சு.
பண்ணல, போட்டுக்குச்சு,
ஓகே அவரும் சரி அதுவும் அவருக்கு நல்லதா போச்சு. எதனா ஃபர்ஸ்ட் வாட்டி பேசுறது கரெக்டா இருக்காது.
மாட்டிப்பாரு.
சரி ஓகே திருச்சியை முடிச்சுட்டு அடுத்தது எங்கப்பா அரியலூர் போனாரா?
அரியலூர்.
அரியலூர்ல மைக்கை பிடிச்சி நின்னாச்சு. அங்கேயும் கூட்டம் கூட்டம்ன்றது எங்க ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இவங்க அதுக்காக தான் ஏத்த மாதிரி பிளான் போட்டாச்சு. இவரை டெய்லி எல்லாம் போட்டா கூட்டம் கம்மியாயிடும், அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமா கூட்டத்தை ரெடி பண்ணுவோம், அப்பப்போ இல்லைன்னா மாசு மார்க்கெட்டு கம்மியாயிடும், அப்புறமா வேஸ்ட் பா vijay சார்ன்றாங்கன்ட்டு அரியலூர் ஒரு ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துக்கு பதினஞ்சு கால் ஷீட் இதுக்கு தான் கொடுத்துருக்காங்க.
ஆமா. ம் இதுதான்
இதே டெய்லி ஒரு கேன்வாசிங் போனாருன்னா இந்த கூட்டம் கம்மியாயினே வரும், முடிஞ்சு போயிடும்.
முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான்.
எலெக்ஷன் டைமுக்குள்ள
ஏங்க டிவிலே யாரும் பார்க்க மாட்டாங்க, டிவியில் பிளாஷ் நியூஸே போட மாட்டான்,
அதான் எலெக்ஷன் டைமுக்குள்ள vijay சார் மூஞ்சிலாம் போச்சுடா அப்படின்னு வேணும்.
அவ்வளவுதான்.
இவங்க எப்படி ஜென்ரேஷனை மாத்துறாங்கன்னா ஒண்ணும் இல்லைங்க, நீங்களே பார்த்திருப்பீங்க, தமிழ்நாட்டுலதான் மானத்தை வாங்குறீங்க.
ம்
ஒரு என்டிடிவி ரிப்போர்ட்டர் அவரு சும்மா அந்த நியூஸ் கவரேஜ் பண்றாரு, பக்கத்துல என்ன நான் சேட்டை பண்ணுகிறானுங்க பாருங்களேன்.
ஆ சரி.
Statewide tour in Trichy. It's going to be a three-month long campaign from Trichy. Vijay is going to do his campaign only on Saturdays. Vijay is making his political foray at the peak of his acting career, which his team believes will work in his favor. Recent Madurai conference, Vijay had criticized the A I A D M K taking on the B J P.
இதுதான் நடிகன், இதுதான்.
ஏன்பா இங்க அவமானப்படுத்துறது இல்லாம வந்து நேஷனல் ஃபுல்லா அவமானப்படுத்துறாங்களப்பா, எனக்கு கடுப்பாகுது பாருங்க.
ஆனா நீ அது அது தப்புடா. அது அதை நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிறோம்.
ஏன் யோ அசிங்கமாகுதியா பாக்குறதுக்குன்ற தமிழ்நாட்டு மானமே போதுன்ற நீ பாத்துக்கணும் கேத்துன நீ என்னது?
ஓ நீ தப்பா புரிஞ்சுன்னு இருக்கியா? அது அவங்க கரெக்டா தான் பண்றாங்க. அந்த பையன் என்ன பண்ணிருக்காப்புலன்னா, இப்போ நீ ஒரு நியூஸ் சேனல்ல பார்த்தனா பக்கத்துல இருந்து சைகை செய்வாங்க.
சரி ஆ
ஒருத்தவங்க பேசுவாங்க, பக்கத்துல இருந்தவங்க சைகை செய்வாங்க.
ஆமா நியூஸ்ல எல்லாம் பா டெஃப் அம்மா
அது காது கேட்காதவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாம் புரியும், டெஃப் அண்ட் டம்புக்கு புரியறதுக்காக. அந்த மாதிரி இந்த பையன் என்னன்னா அவர் பேசுறதுக்கு வந்து இவர் ஆக்ஷன் பண்றாரு.
ஆக்ஷன் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்
இப்போ ஆமா தமிழங்கொடி தலைவங்கொடின்னும் போது இவர் தமிழங்கொடி தலைவங்கொடி
அது அவங்களுக்கு புரியுற மாதிரி.
புரியுது. நீ ஏன் தப்பா நினைச்சுக்கிற?
ஓ இப்படியா? சாரி சாரி சாரி, இப்ப நான் தப்பு
எல்லாருமே ஏன் அந்த பையனை போட்டு டீஸ் பண்ணிருக்கீங்க?
ஆமா கரெக்ட் கரெக்ட் தான்மா பண்றது.
அவன் வந்து சரி ஸ்பெஷல் அவங்களுக்காக இது பண்றாப்ல, வேற எதுவுமே கிடையாது.
ஸ்பெஷல் சைல்ட்ஸ்க்கு
இந்த மாதிரி தண்டங்கள் எல்லாம் வச்சுட்டு இருக்கிறது தான் தமிழக வெற்றி கழகம். இவனுங்க ஒரு ஒருத்தனும் என்னன்னா எப்படி இவனுங்க ட்ரெண்ட் ஆகுறது, இவனுங்க எப்படி ஃபேமஸ் ஆகணும்.
ரெண்டாவது. ம்
ஒருத்தன் வந்து பார்த்தல உதயநிதி வந்தாலும் வெட்டுவேன், stalin வந்தாலும் வெட்டுவேன், ரோஸ் பிரதர்ஸ் வந்தாலும் வெட்டுவேன்.
ம் எல்லாம் வெட்டு, எல்லாம் வந்து வெட்டுவ.
அதுனா ஏதோ ஒரு டைலாக் பஞ்சு டைலாக் சொன்னாயா, சுடான சுண்டலு விஜய் தம்பி பூரா மென்டலு. அவன் ட்ரெண்டிங் ஆயிட்டான். அவன் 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 நிதியமைச்சர் போடலாமான்னு யோசிச்சுன்னு இருக்கான்.
ட்ரெண்டிங்கு சட்டையெல்லாம் சுத்துறது
சட்டம் இல்லாம சுத்தம் இல்ல ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் அலகேட் பண்ணலாமா? ஏங்க அவன் சொல்லிட்டாங்க, நீங்க வேற யாரா வந்தாலும் நான் வெட்டுவேன், ஒன்லி வெட்டுதா, ஜெயிலெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நான் வெட்டு.
ஒன்லி வெட்டுதான்.
இந்த மாதிரி தொண்டர்கள்லாம் கிடைக்கிறதுக்கு விஜய் எல்லாம் வந்து.
புண்ணியம் பண்ணிருக்கணும். யா யா
ஆனா உண்மையாலே ஒண்ணு ஒண்ணு சார், தமிழக காவல்துறை என்ன பண்ணுகிறீங்கன்னு எனக்கு தெரியல.
அது ஒண்ணும் புரியல. இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க, பேச விட்டு வேடிக்கை பார்த்துன்னு.
எது சிஎம்ஏ வெட்டுவன்ட்டான், சிஎம்ஏ வெட்டுவன்ட்டான், டெபுட்டி சிஎம்ஏ வெட்டுவான்ட்டான், இப்ப Roast Brothers நம்மளே சேர்த்துட்டான்.
ஆஹ் ம் எல்லாம் வெளியே வெட்டுவ,
நீ ஏய் நீ நான் மிஸ் ஆகலான்னு பாக்குறியா?
அதே மாதிரி சென்னையில் ரெண்டு பேர் இருக்காங்களே, சென்னையில் ரெண்டு பேர் இருக்காங்களே, அவங்க மட்டும் மதுரை வந்தாங்கன்னா சத்தியமா நான் ஜெயிலுக்கு போயிடுவேன், அது கன்ஃபார்ம்.
அந்த சென்னையில ரெண்டு பேர் இருக்கானுங்க, அவனுங்களை வெட்டிட்டு ஜெயிலுக்கு நான் போக போறேன்.
வெட்டுவான். சரி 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 ஓகே.
காவல்துறை அவன் வந்து சிஎம் வெட்டுவான், டெபுட்டியை வெட்டுவான், நெக்ஸ்ட் எங்களை வெட்டுவான், நீங்க எல்லாம் நின்னு பாத்துன்னு
ம் நீங்க வேடிக்கை
எவ்வளவு அழகா இருப்பாரு.
அழகா இருங்க.
நல்ல தொண்டர்கள், நல்ல தலைவன், இப்படிதான் போயிட்டு இருக்கு.
ம் ம் அதுவும் அந்த அந்த தொண்டை பாத்தியா இல்லையா, கல்ல கட்டி விடுறான், மேல போடுறான். ஆனா அவர் அசராம மைக்ல பேசிட்டு இருக்காரு. பாத்துக்க, அப்ப என்ன நினைப்பாரு நம்மள?
என்னத்த நினைக்கிறீங்க?
பீகார் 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 நார்த் இந்தியா நினைச்சு பார்த்தா,
அவங்க தானே இவங்களுக்கு தேர்தல் canvassing அவர் தானே பண்றாரு, வியூக வகுப்பாளர் அவர் தானே.
ஓ அவர் கொடுக்குற ட்ரெயின் அருமையான யூகம் வளர்த்துருக்கீங்க நீங்க
அப்புறமா அரியலூர்ல மட்டும் பேசினார்.
பேசிட்டு.
ஆனா ஓகே, பாயிண்ட்ஸ் கன்சிடரபிளி போன வாட்டிக்கு இந்த வாட்டி ஒரு அளவுக்கு ஏதோ பேசினாருன்னே வச்சுக்கலாம். ஒன்னும் பெருசா தாக்கி பேசலன்னா பாஜகவை தாக்கி பேச, பாஜகவை லைட்டா தொட்டுக்கினாருங்க.
வெறும் தாக்கி தாங்க பேசினாரு. சரி ஆ
டீலிமிட்டேஷன், அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் சொல்றாங்க, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எதிரானது, சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் ஓட்ஸ் காணுன்றாங்க பீகார்ல, இதெல்லாம் வந்து வாக்கு திருடுற பிஜேபி வந்து நாங்க கண்டிக்கிறோம்.
சரி,
அதுதான் அந்த அந்த ஸ்லாங் எல்லாம் பாத்தீங்கன்னா அடே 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 புரியுங்க, நான் கேட்டுக்கிறேன் ப்ளீஸ் சார் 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 கொச்சிக்காதீங்க, நான் உங்களை திட்டிக்கிறேன்.
அது பொறுமையா பொறுமையா பட்டும் படாம பட்டும் படாமலே அந்த மாதிரி நைஸா அடே D M K strong fire out.
அடே நைஸா திட்டிட்டு அப்புறமா D M K side D M K fire செஞ்சீங்களா செஞ்சீங்களா?
செய்தீர்களா? யார் டைலாக் தெரிஞ்சா இல்லையா? யாருது
ஏய் அம்மாடா, பூமி உள்ளவரை
துளரியா? பாத்தியால எப்படி எத்தனை போல பாரு.
செஞ்சீங்களா? அவங்க வந்து செய்வீர்களா செய்வீர்களா நாங்க, இவர் வந்து செஞ்சீங்களா செஞ்சீங்களா செஞ்சீங்களா.
செஞ்சீங்களா? சரி, நீ எப்படி செய்வே, நீ என்ன பண்ணுவ அது சொல்லு.
ஆ ஆ சரி சரி.
இப்ப விஷன் என்ன? இப்ப நீ தப்பு தப்பா அவங்க பண்றாங்கப்பா.
என்னது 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 இது?
விஷன் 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 நீங்க எப்படி பண்ண போறீங்க?
மிஷினா மிஷினா? நான் என் காலேஜில் அந்த விஷன்ற வார்த்தைலாம் படிக்கல. பேப்பர் எங்கடாது எழுதி வச்சேன்.
சரி, இது சரியில்லை ஏம்பா, நீ என்ன சொல்றீங்க? என்ன சொன்னாரு? நல்ல கல்வி, நல்ல மருத்துவம், அப்புறம் மின்சாரம்.
எப்படி தருவ எப்படி தருவ எப்படி தருவ எப்படி தருவ எப்படி தருவ?
இங்க இல்லையா? இங்க இல்லையா? இங்க இல்லையான்னு கேக்குறேன்யா.
நான் கேள்வி கேட்கறதுக்கு தான் பேப்பர்ல எழுதி கொடுத்துருக்கான், பதிலாம் எழுதி கொடுக்கல.
ஆ
அதுக்கு தான் அவரே சொல்லிட்டார்ல, நீங்களே கேட்பீங்க, நான் என்ன செய்ய போறேன்னு கேட்பீங்க.
ஆ ஆ இப்ப கரண்ட் தடையில்லா கரண்ட் வந்து கொடுக்கணும்னு சொல்றாருல, எப்படி ஜெனரேட்டர் கொடுத்துறாரா வீட்டுல?
தேர்தல் அறிக்கையில நான் சொல்றேன், ஒரு ஒரு வீட்டுக்கு ஜென்ரேட்டர், ஒரு ஒரு மாசத்துக்கு வந்து ஒரு இருபது லிட்டர் டீசல் கொடுத்துருவேன்.
வீட்டுக்கு இருபது லிட்டர்
நீங்க போட்டு நீங்க அஷ்டம் இருங்க, டீசலை போட்டு.
கரண்டே போகாதாம்பா. எப்படி ஐயோ இருந்துச்சு.
சரி, நீட்டை ஒழித்தீர்களா ஒழித்தீர்களான்னு dmk பார்த்து கேட்கிறாரு.
சரி,
நான் வந்தா ஒழிப்பேனா ஒழிக்க மாட்டேன்? ஃபர்ஸ்ட் அதுல கிளாரிட்டி இருக்கா?
ஆ நீ எப்படி ஒழிப்ப அது மட்டும் சொல்லு.
இப்ப விஜய் சார் நீங்க எப்படி ஒழிப்பீங்க? இப்போ dmk வந்து நீட்டை ஒழிப்பீங்களான்னு கேக்குறீங்க.
ம் சரி, ஒழி
சரி, dmk ஒழிக்கலன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, நீங்க ஒழிக்க போறீங்களா இல்ல ஒழிக்க மாட்டீங்களா?
ஒழிக்க அது மட்டும் சொல்லு.
சரி, ஒழிக்க மாட்டீங்கன்னா அதை தெளிவா சொல்றீங்க. நீட்லாம் ஒழிக்கிறது கஷ்டங்க, என்னால முடியாதுங்க, நான் ஆட்சிக்கு வந்தாலும் என்னால முடியாது, தெளிவா சொல்லிடணும்.
ம் ம் சொல்லி.
கரெக்டா? சரி, ஒண்ணு அதை கிளியர் பண்ணுங்க.
ஆமா.
சரி, இல்ல ஒழிப்பீங்க, ஓ என்னால முடியும்யா, நீட்டை நான் ஒழிப்பையானா எப்படி ஒழிப்பீங்க?
ம் அது சொல்லு.
நான் ஒண்ணுன்னு ஒன்னு சொல்லிடுறேன், dmk அவர் எதனா ஒரு ஐடியா கொடுத்தாருன்னா தயவு செஞ்சு அதை ஃபாலோ பண்ணாதீங்க.
பாயிண்ட் ஒன் பாயிண்ட். ஏன்பா?
ஃபாலோ பண்ணா நீங்க ஃபாலோ பண்றீங்கன்னு தான் நான் சொல்லுவேன்னு சொல்லுவார்ல.
ஐயோ,
அதனால அந்த வழியை ஒண்டி தேர்ந்தெடுக்காம வேற வழியில நீங்க எதுனா பண்ணீங்க மாற்று.
வேற மாற்று மாற்று. ஆமா.
சோ விஜய் சார், உங்க ஐடியாவை யாரும் காப்பி அடிக்க மாட்டாங்க.
ம் இப்ப சொல்லு.
ஓகேவா? இப்ப சொல்ல சொல்லு, ஃபர்ஸ்ட் ஒழிப்பீங்களா ஒழிப்பீங்க?
சரி, அடுத்து சொல்லுவார். இப்ப போறாருல, நாகப்பட்டினம் போறாருல, அப்ப சொல்றாரு.
இப்ப சொல்றாரா? என்னத்தங்க எதுனா ஒண்ணு இதை பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னா என்ன பண்ணும்? என்ன விஷயம் உங்ககிட்ட இருக்கு? என்ன ஐடியா உங்ககிட்ட இருக்கு?
நீ என்ன பண்ணும் முதல்ல
என்ன பண்ண முடியும்? உங்களால வந்து ரெண்டு டான்ஸ் போட முடியும், ஒரு மைக்ல அஞ்சு நிமிஷம் பேச முடியும், வர வழியெல்லாம் டிராபிக் ஏற்படுத்த முடியும்.
அத சொல்லு.
உங்க தொண்டர்கள் என்ன செய்வாங்கன்னா சுத்தி இருக்கிற கடைகள் எல்லாரையும் உடைக்க தெரியும், அங்க இருக்கிற ஏழ்றைங்களை கூட்ட தெரியும், அவ்வளவுதான்.
ஆமா,
மரத்து மேல ஏற தெரியும், மரக்கிளைகளை ஒடிக்க தெரியும்.
நல்ல வேளை சாப்பாடு கடை அந்த கடைலாம் அங்க இல்ல.
இல்ல இல்லைன்னா அச்சு திம்சம் பண்ணிருப்பானுங்க. உங்களோட நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், ரெண்டு வாட்டி மூணு வாட்டி உங்களை பார்ப்பான், நாலாவது வாட்டில இருந்து நீங்க வேணான்னு போயிடுவோம்.
ம் வேணாங்க, மூஞ்சி சரியில்லைங்க, அவ்வளோதாங்க, அது வேஸ்ட்டு.
ஏன்னா பேச்சு ஒண்ணுமே இல்லையே.